வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபது ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைக்கு காற்றின் போக்கிலே திடீரென்று மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து மாறுதல் ஏற்பட்டிருக்கிறது. நாம ஏற்கனவே அறிவித்ததுதான், காற்றின் போக்கு, அதாவது காற்றோட திசை மற்றும் வேக மாறுபாடு மணிக்கு மணி நாளுக்கு நாள் மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது என்றோம். இன்றைக்கு பெரிய அளவிலே ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், முதலிலே கேரளாவிலிருந்து மேற்கு திசையிலிருந்து கிழக்கு நோக்கி பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாகவும் கேரளாவில் வெப்பமடைந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வந்து வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்று மரங்களால் குளிர்விக்கப்படும் சொன்னோம். அதெல்லாம் நடந்துருச்சு. ஆனால் கேரளா வழியாக நுழைய வேண்டிய காற்று வரும், அதாவது வடக்கிலிருந்து வரும் வழியிலேயே கேரளாவிற்கு முன்பாகவே வடக்கு கேரளா மற்றும் வடக்கு கர்நாடகாவிலே கர்நாடகா வடக்கு கர்நாடகாவில் கடலோர கர்நாடகா வழியாக கர்நாடக நிலப்பகுதிக்குள் அதிகம் குவிந்தது. காரணம், தமிழ்நாட்டை விட கேரளாவை விட புதுச்சேரி காரைக்காலை விட அதிகம் வெப்பமடைந்த பகுதியாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் இருந்த காரணத்தினாலே, காற்று லேசாகி மேலெழுந்த காரணத்தினாலே காற்று வெற்றிடத்தை நிரப்பதற்காக கர்நாடக வழியாக வடக்கு கேரளா வழியாக திசை மாறியது. அதே போல தமிழ்நாடு ஊடாக பயணிக்க வேண்டிய காற்றும் கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை நோக்கி வராமல் கடந்த சில நாட்களாகவே தாமதமாக, அதாவது சுற்றி கொண்டு வரணும். ஏன்னா கேரளா வழி வந்து குமரிமுனை வந்து மன்னார் வளைகுடா வர்றதுக்கு லேட் ஆகும். அதற்கு முன்பே கர்நாடகாவில் நுழைந்து விட்டது. ஆக தமிழ்நாடு ஊடாக நுழைய வேண்டிய காற்றோட அளவும் குறைவு. ஒரு நூறு சதவீதம் காற்று இருக்குன்னா அது லட்சத்தீவு அருகேயே திசை மாறி கர்நாடகா பக்கம் போயிடுச்சு. மீதம் இருக்கக்கூடிய காற்று கொஞ்சம் கேரளா வழியாக நுழைந்தது, கொஞ்சம் குமரி கடல் சுற்றி கொண்டு தற்பொழுது தமிழ்நாட்டின் கரை வழியாக வடக்கு வட மேற்கு நோக்கி கர்நாடகா ஆந்திர பிரதேசத்தில் குவிக்கும் அளவிற்கு மேலடுக்கிலே பயணித்துக் கொண்டிருக்கிறது. இரவு ஆறு மணி, மாலை ஆறு மணிக்கு மேல் கொஞ்சம் கூடுதல் காற்று பயணித்தாலும் இன்றைய காற்று வரும் வழியிலேயே முழுமையாக திசை மாறி கர்நாடக பக்கத்தில் குவித்துக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசையிலிருந்து வந்த காற்று தென் மாவட்டங்களில் குவித்து தற்பொழுது தென் மாவட்டங்களில் குறிப்பாக மதுரை சிவகங்கைக்கு தெற்கே, அதாவது மதுரை சிவகங்கை சாலைக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய சரியாக சொல்ல போனால் சிவகங்கை மாவட்டத்தோட தெற்கு பகுதி மானாமதுரை, இளையான்குடி, காரியாபட்டி, பரமக்குடி, பார்த்திபனூர், மேலும் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்தோட உள்பகுதி கமுதி, திருச்சுழி, அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி, சிவகாசி, விருதுநகர், மதுரை மாவட்டம் பேரையூர், அதற்கு தெற்கே ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் மற்றும் சிவகிரி, சங்கரன்கோவில் இந்த பகுதியில் கடுமையாக ஒரு காற்று குவிதலை ஏற்படுத்தி இடி மின்னல் மழைப்பொழிவை சிவகங்கைக்கு தெற்கு புறம் முதல்ல தொடக்கி சிவகங்கை மாவட்டம் தெற்கு புறம் மானாமதுரை இளையான்குடிக்கு தெற்கே காரியாபட்டி மானாமதுரை இடைப்பட்ட பகுதியில் திருப்பாச்சேத்தி இடைப்பட்ட பகுதியில் தொடக்கி தீவிரப்படுத்தி அது நரிக்குடி, பார்த்திபனூர், கமுதி, திருச்சுழி, அருப்புக்கோட்டை பகுதியில் தீவிரமடைந்து சாத்தூர், விருதுநகர், கோவில்பட்டி, சிவகாசி மற்றும் விருதுநகரில் மேலும் தீவிரமடைந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் மற்றும் தேனி மாவட்டத்தோட சுருளி நீர்வீழ்ச்சி பகுதி, மேகமலை பகுதி, கம்பம், மயிலாடும்பாறை பகுதி வழியாக பெரியார் நீர்பிடிப்பு பகுதி, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியிலையும் சுருளி மற்றும் தேக்கடி பகுதியிலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து நீடித்து நின்று திருநெல் தென்காசி மாவட்ட வடக்கு பகுதி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, மதுரை மாவட்டம் தென்மேற்கு பகுதி, தேனி மாவட்ட தெற்கு பகுதி, ஒட்டுமொத்த கேரள பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூட கொடுக்க போகிறது இன்னும் தொடர்ந்து சில மணி நேரங்கள். இதற்கு அடுத்தபடியாக மழை எங்க உருவாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தோட வடக்கு சரிவு, கர்நாடக எல்லையோர ஈரோடு மாவட்ட சரிவு, அடுத்தபடியா கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட ஒசூர் பகுதி, அதாவது பெங்களூரு சாலையில ஒசூரை ஒட்டி பெங்களூர்ல கனமழை. பெங்களூரு, மங்களூரு, உடுப்பி, மைசூரு இதெல்லாமே கனமழை. ஒட்டுமொத்த கர்நாடகாவில் இடி முழக்கம் புலந்தெடுக்கிறது. கோலாறு தங்கவயல் தொடங்கி கர்நாடகா ஆந்திர பிரதேச எல்லை முழுவதுமே கனமழை. தெலுங்கானா வரைக்கும், தெலுங்கானா எல்லை வரைக்கும், ஹைதராபாத்தில் அவ்வளவு இல்லை, ஆனால் தெலுங்கானாவோட தெற்கு பகுதி, மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகாவின் ஒட்டுமொத்த பகுதி கனமழை இடி மின்னலுடன் சூறைக்காற்றுடன் கொடுத்து வருகிறது. விரைவிலே அதை நீங்கள் செய்தி ஊடகங்கள் வாயிலாக அறியலாம். தற்பொழுது காற்று குவிதல் கர்நாடகாவில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பெங்களூருக்கும் மைசூருக்கும் கர்நாடகாவின் பல்வேறு பகுதிகளுக்கும் காற்று பாதிப்புடன் இடி மின்னல் பாதிப்புடன் கூடிய மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆக இப்ப தமிழ்நாட்டில் மழை எங்க தான் பெய்திருக்கு? இவ்வளவுதான். சிவகங்கை மாவட்டம் தெற்கு பகுதி, விருதுநகர் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட வடக்கு ஓரம், தென்காசி மாவட்டத்தோட வடக்கு ஓரம், அப்படியே தேனி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, மதுரை மாவட்டத்தோட தெற்கு ஓரம், அப்படியே முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியை நோக்கி நகர்கிறது. அவ்வளவுதான் மழை.
அடுத்து நீலகிரி மாவட்டம், அடுத்தது கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட ஒசூர் பகுதி, ஓசூர் வடக்கு பகுதி, இவ்வளவுதான் மழை. இன்றைக்கு இரவுல இது முள்ளே வந்து பெய்வதற்கு வாய்ப்பில்லை. கிழக்கு காற்று, கிழக்கு காற்றுன்னு சொல்வதை விட தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நுழைய தொடங்கிவிட்டது. அதனால இனிமேல் எல்லாமே கர்நாடகா பகுதியை நோக்கி தள்ளப்படும், கேரள பகுதியை நோக்கி தள்ளப்படும். ஆக இன்றைய மழை வாய்ப்பு கர்நாடகா, கேரளா, தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் குறிப்பாக சிவகங்கைக்கும் முல்லை பெரியார் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியாக அமைந்துவிட்டது. மதுரை மாவட்ட தெற்கு பகுதி, விருதுநகர் மாவட்டத்தை மையமாக வைத்து விருதுநகர் மாவட்டத்தில் பரவலா மழை. விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, கழுகுமலை இந்த பகுதி, சங்கரங்கோயிலில் நல்ல மழை பொழிந்திருக்கும். இடிமுடன் மழை, இடி மின்னலுடன் மழை, இதான் மழை இப்போ. அடுத்தபடியா இதற்கு மேலே இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு மழை வாய்ப்பு பெரிதாக தெரியல, வராது. மேற்கு நோக்கி தான் தள்ளப்படும், மேற்கு வடமேற்கு நோக்கி தள்ளப்படும். சரி, நாளைக்கு எப்படி இருக்கும்? நாளை இதே போல் இருக்கலாம், அல்லது தமிழ்நாட்டின் நேற்று போல் மேற்கு மாவட்டங்களில் கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், திருப்பூர் போன்ற மாவட்டங்கள், அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கேரள எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல நாளை இருக்க வாய்ப்பு இருக்கு. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்துங்க இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இதே இடம் தாங்க. திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணியிலிருந்து இவ்வளவுதான் மழை வாய்ப்பு இருக்கும் கொடுக்கக்கூடிய இடம். கே கர்ண அதாவது ஆந்திர எல்லையோரத்தில் ஒரு மூணு மாவட்டம் ஆந்திர எல்லையோரத்தில், அப்புறம் கர்நாடக எல்லையோர மாவட்டம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் இந்த மலை இருக்கக்கூடிய பகுதிகள், கொல்லிமலை, பச்சைமலை, அப்படியே கல்வராயன் மலை, ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை இந்த பகுதி. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கர்நாடக எல்லையோரம், நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டம் மற்றும் கரூர் மாவட்டம், திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி, பொள்ளாச்சி பகுதி, வால்பாறை பகுதி, அப்படியே பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலை பகுதி, மதுரை மாவட்ட மேற்கு பகுதி, உசிலம்பட்டி உள்ளிட்ட பகுதிகள், தேனி மாவட்ட பகுதி, விருதுநகர் மாவட்ட பகுதி, ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்தை ஒட்டிய தெற்கு பகுதி இன்றைக்கு பெய்திருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, இவ்வளவுதான் நாளைக்கு மழை இருக்கும். நாளை தேதி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுல கொஞ்சம் உள்ளே வரலாம். புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு கிடைக்கலாம், லாம் தான், உறுதி இல்லை. அது திருச்சி மாவட்டத்தோட வடக்கு பகுதி துறையூருக்கு கொடுக்கலாம். அடுத்தபடியாக பெரம்பலூருக்கு கொடுக்கலாம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. இப்படி திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு கொடுக்கலாம். இப்படி தெரிகிறது இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. ஏன்னா கொஞ்சம் கிடைக்க வரலாம்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். கடலோரத்திலையும் ஓரிடங்கள்ல அப்படியே ரைஸ் ஆகி அப்படியே மழைப்பொழிவை கொடுத்துட்டு அப்படியே விலகி போயிடலாம். எப்போ? இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. சரி, கடலோரம் எப்பத்தான் மழை? இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் மேற்கு மாவட்டங்கள் மட்டும்தான். கடலோர மாவட்டங்களுக்கு இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதுல கொஞ்சம் நெருங்கி வந்து ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். அதுவும் எல்லாருக்கும் கிடையாது.
உறுதியா டெல்டாவில் உங்களுக்கு பெய்யும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது கடலோரத்துக்கு கிடைக்கும். கண்டிப்பா தென் கடலோரம் வாய்ப்பு இருக்கிறது. புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்ட தென்கடலோரத்திற்கு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது முப்பது கொஞ்சம் கூடுதல் பரப்பில் கிடைக்கும். ஒதுக்கித்தான் இருக்கும், அதுலேயும் ஒதுக்குதல் இருக்கும். இப்போ பெருநாளி போன்ற விருதுநகர் மாவட்ட பகுதிகளுக்கு கிடைத்திருக்கலாம், ஆனால் கிடைக்காமல் கூட இன்றைக்கு போயிருக்கலாம். ஆனால் நெருங்கி வந்திருக்கும் இன்றைக்கு மழை. உங்களுக்கு காற்றோட ஒரு மழை, ஒரு காற்றோட ஒரு சாரலாவது கொடுத்துருக்கணும்னு இன்னைக்கு நினைக்கிறேன். விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்ட எல்லை பகுதியில் இன்றைக்கு கொடுத்திருக்க வேண்டும். பார்ப்போம், வந்து பேசுகிறேன் உங்கள்கிட்ட. அடுத்தபடியாக பிற மாவட்டங்களை கடலோர பகுதியை பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பதுல வாய்ப்பிற்கு உறுதி இல்லை, ஒதுக்குதலுடன் கொஞ்சம். அடுத்தபடியாக ஒன்றாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி ஏழாம் தேதி வரைக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு மழை இருக்கு. கிழக்கு காற்றும் உயரழுத்த காற்றும் இணைந்து ஆங்காங்கே லேசான மிதமான மழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மே முதல் வாரம். மே ரெண்டாவது மூன்றாவது நான்காவது வாரத்தில் நிகழ்வு மழை இருக்கிறது. கண்டிப்பாக அது ஆய்வில் இருக்கிறது. எப்படி ஒரு எந்த அளவுக்கு தீவிரமாக வரும் இவையெல்லாம் இருக்கிறது. ஆனால் நிகழ்வு உறுதி, நிகழ்வு உறுதி நான்கு ஐந்து தேதி வாக்கில், மூன்று நான்கு ஐந்து தேதி வாக்கில் தென்சீன கடலில் உருவாகும். அது அப்படியே எட்டு ஒன்பது பத்து தேதி வாக்கிலே அது வங்கக்கடல் அந்தமான் பகுதிக்கு வரலாம். பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தேதி வாக்கில் வங்கக்கடலில் அது தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திருங்கள். மாறுதல் துல்லியமறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.